தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கான தெய்வீக ஆற்றல் மரணத்திலிருந்து ஜீவனுக்கு. ஆதாமுக்குள் எல்லாரும் மரிக்கிறது போல கிறிஸ்துவுக்குள் எல்லாரும் உயிர்ப்பிக்கப்படுவார்கள். ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம். இங்கே நமக்கு ஒரு நடந்த வரலாற்று சம்பவத்தை கொடுத்துருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டு அமெரிக்க நாட்டினுடைய விமானப்படையைச் சேர்ந்த ரூஸ் என்பவர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், ஜப்பானிய சிறை முகாமுக்கு என்ன பண்ணுறாங்க, வந்தடைகிறாங்க. அந்த முகாமில் பார்த்தீங்கன்னா அவருக்கு சரியான உணவுகள் கொடுக்கப்படாதனால எண்பது பவுண்ட் அளவுக்கு அவர் என்ன பண்ணுறாங்க, வெயிட் ரொம்ப குறைஞ்சு போயிட்டாங்க. அங்கே வேலை செய்த ஒரு தொழிற்சாலையிலேருந்து ஒரு சிறுவன் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், இவருக்கு உணவுகளை கொடுத்து என்ன பண்ணுறாங்க, காப்பாற்றுறான். அதில் ஒரு வருஷம் கழித்து அவர் என்ன பண்ணுறாரு, விடுதலை ஆகுறாரு. அதுக்கப்புறம் அந்த விடுதலையான ரூஸ் என்பவர் என்ன பண்ணுறாருன்னா, இந்த சின்ன பையனுக்காக உணவுப் பொருட்களை எல்லாம் பரிசாக கொண்டு போய் கொடுக்குறாரு. அப்போ அந்த சின்ன பையன் என்ன பண்ணுறாரு, அவருக்கு ஒரு ஃபோட்டோவை, அவனுடைய கையில் இருந்த அவனுடைய சிறு வயது ஃபோட்டோவை அவர்கிட்ட கொடுக்குறாரு. அவர் என்ன பண்ணுறாரு, இதை மறக்க முடியாத ஒரு நிகழ்வாக எடுத்துக்கொள்கிறார். அதே போல் அவரை ஒரு சிறந்த மனிதராக வாழ்நாள் முழுவதும் மாற்றியது என்று இங்கே நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதே போல தான் மாபெரும் ஆன்மீக போராட்டத்திலும் நாமளும் ஒரு சிறை கைதியாக, பிணைய கைதியாக தான் சாத்தானுக்கிட்ட மாட்டியிருக்கிறோம். அவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிறான் என்று சொல்லி வேதவசனம் நமக்கு சொல்லுகிறது. மனுகுலம் முழுவதின் பிரதிநிதியாக இயேசு அடியெடுத்து வைத்து, குமாரனை விசுவாசிக்கிறவன் என்ன பண்ண மாட்டான், கெட்டு போகாமல் அவன் ரட்சிக்கப்படுவதற்கு தேவன் தன்னுடைய குமாரனை கொடுத்து அனுப்பினார் என்று சொல்லி நம் வேத வசனத்தில் வாசிக்கிறோம். அதே போல அவரை கொடுத்ததின் மூலமாக நாம் ரட்சிக்கப்படுவதற்கும், நாம் மரணத்தை காணாதபடிக்கும், நாம் நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிப்பதற்கும் அவர் தன்னைத்தான் மரிப்பதற்கு ஒப்பு கொடுத்தார் என்று சொல்லி வேதவசனம் நமக்கு தெளிவாக சொல்கிறது. தேவனுடன் நமக்கு ஏற்பட்டிருந்த அந்த பிரிவை அவர் என்ன பண்றாங்க, முற்றிலுமாக உடைத்தெறிந்து நம்மை தேவனோடு ஒப்புரவாக்கி நித்திய வாழ்வை பெறுவதற்கு அவர் உதவி செய்தார் என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்கிறது. நமக்கு உதவக்கூடிய ஒரே தேவனை விட்டுவிட்டு கலகத்தினான குணம், அதாவது ஆதாமினிடத்துல இருந்த அந்த மரபு இன்னைக்கும் நம்மளிடத்துல என்ன பண்ணுது, இருக்குது. நாமும் தேவனை கலகம் செய்து விட்டு விட்டு செல்கிறோமா என்பதை சற்று யோசித்து பார்க்க வேண்டும். அதான் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, அவனவன் தன் தன் வழியில போனா அப்படின்னு சொல்லி வேத வசனம் நமக்கு சொல்லுகிறது. ஆனால் இயேசு கிறிஸ்து நமக்கு உதவி செய்வார். அவருடைய சித்தத்திற்கு நம்மை ஒப்பு கொடுத்தோம் என்று சொன்னால், அவர் நம்முடைய வாழ்க்கையிலே உதவி செய்வதற்கு அவருடைய உதவியை பெற தீர்மானித்தோம் என்று சொன்னால், நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றி அமைத்து நமக்கு சரியான திசையை காட்டி நம்மை முழுமையாக காப்பாற்றக்கூடிய ஒரு நபராக இருக்கிறார். நமக்கு ஜீவனையும் பெற்று தந்து பரலோகத்திற்குள் பிரவேசிப்பதற்கான வழியையும் அவர் ஏற்படுத்தி கொடுப்பார் என்று சொல்லி நமக்கு இங்கே கொடுத்திருக்கிறாங்க. அப்படி என்று சொன்னால் உதவி செய்யக்கூடிய உன்னதமான இயேசு கிறிஸ்துவை நாம் பற்றி பிடித்தோம் என்று சொன்னால் மாத்திரமே நாம் நித்தியத்திற்கு வாழ முடியும், பரலோகத்திற்குள்ளும் பிரவேசிக்க முடியும். இந்த உலகத்தில் அநேக தெய்வங்கள் இருக்கிறது, ஆனால் எதுவுமே நமக்காக ரட்சிப்பை கொண்டு வந்தது கிடையாது, நம்மை மீட்டெடுத்தது கிடையாது. ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மாத்திரமே நம்மை மீட்டெடுத்திருக்கிறார், நம்மை ரட்சித்திருக்கிறார். நம்மை என்றென்றும் சாவாமல் வாழ்வதற்கான மிகப்பெரிய உரிமையை மீண்டும் பெற்றுக் கொடுத்திருக்கிறார். அதற்கு நாம் சரியாக வாழ்வோம் என்று சொன்னால், பரலோகத்தினுடைய உதவியை பெற்றுக்கொள்வோம் என்று சொன்னால், நாம் நித்தியமாக வாழ்வதற்கான வாய்ப்பினை பெற்றுக்கொள்வோம். மரணம் என்கின்ற சாபமான ஒன்றிலிருந்து தேவன் நமக்கு விடுதலையை பெற்றுக் கொடுத்திருக்கின்றார். நாம் எதை தீர்மானம் செய்ய போகின்றோம்? எந்த வழியிலே நாம் போக போகின்றோம்? ஒன்று சாத்தானுடைய வழியிலா அல்லது இயேசு கிறிஸ்துவின் வழியிலா என்பதை சற்று சிந்தித்து பார்த்து தேவனுக்கு உண்மையாக வாழ்வோம். ஆமென்.